தனக்கு பிறந்த குழந்தைக்கு தந்தை மாதம்பட்டி ரங்கராஜ் தான் அப்படின்னு நிரூபிக்க டிஎன்ஏ டெஸ்ட் சோதனைக்கு நான் தயார் அப்படின்னு ஜாய் கிரிசில்டா அதிரடியா சொல்லியிருக்காங்க. டிஎன்ஏ டெஸ்ட் சோதனையில குழந்தை தன்னுடையது தானா என நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மாதம்பட்டி ரங்கராஜ் கூறியிருந்த நிலையில இதற்கு ஜாய் கிரிசில்டா அவர்கள் டிஎன்ஏ சோதனைக்கு தயார் அப்படின்னு பதிலடியும் கொடுத்திருக்காங்க. கடந்த வாரம் ஜாய் கிரிசில்டாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருந்தது. இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து ஜாய் கிரிசில்டாவை தான் திருமணம் செய்து கொண்டதாகவும் குழந்தை தன்னுடையதுதான் அப்படின்னு மகளிர் ஆணைய விசாரணையில மாதம்பட்டி ரங்கராஜ் ஒப்புக்கொண்டதா நேற்று தகவல் வெளியாயிருந்துச்சு. இதனால இருவருக்குமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிக்கையில டிஎன்ஏ பரிசோதனைக்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை அப்படின்னும் அந்த குழந்தை என்னுடையதுதான் அப்படின்னு பரிசோதனையில நிரூபிக்கப்பட்டா அந்த குழந்தையை நான் வாழ்நாள் முழுவதும் கவனித்துக் கொள்ள தயார் அப்படின்னு மாதம்பட்டி ரங்கராஜ் தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டுமல்லாம நேற்று வெளியான தகவலுக்கு மறுப்பு தெரிவித்து இது தொடர்பான அறிக்கையை மாதம்பட்டி அவர்கள் இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு. இந்த ஒரு நிலையில டிஎன்ஏ சோதனைக்கு தயார் அப்படின்னு ஜாய் கிரிசில்டாவும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தொடர்பா ஜாய் கிரிசில்டா அவர்கள் செய்தியாளர்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனக்கு பிறந்த குழந்தைக்கு தந்தை மாதம்பட்டி ரங்கராஜ் தான் அப்படின்னு நிரூபிக்க டிஎன்ஏ டெஸ்ட் சோதனைக்கு தயார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகளிர் ஆணைய விசாரணையின் போது டிஎன்ஏ டெஸ்ட் சோதனைக்கு நான் தான் முதல்ல வற்புறுத்தினேன். நான் அவரை மிரட்டி திருமணம் செய்து கொள்வதற்கு மாதம்பட்டி ரங்கராஜ் குழந்தையா என்ன அப்படின்னு சொல்லி கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. அது மட்டுமல்லாம எனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் பிறந்த குழந்தை தற்போது என்ஐசியூல சிகிச்சையில இருக்கு. குழந்தை இந்த நிலைமையில இருக்கிறது மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லி ஆதங்கத்தோட கேட்டிருக்காங்க. அது மட்டுமல்லாம மாதம்பட்டி ரங்கராஜ் வெளியிட்ட அறிக்கை முழுவதுமே பொய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது ஜாய் கிரிசில்டா அவர்கள் அளித்த இந்த ஒரு பேட்டி தான் இப்போ சோசியல் மீடியால ஒரு பேசு பொருளாவே அமைஞ்சிருக்குது.